நம்முடைய பணிபுரிந்து கொண்டிருக்கும் நம்முடைய கிருபா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துரை வழங்க வருமாறு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விழாவின் கதாநாயகன் மிஸ்டர் ராமகிருஷ்ணன் அவர்களே, மிஸ்ஸஸ் ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய போக்குவரத்து மேலாளர் ஐயா கிருபானந்தசாமி சார் அவர்களே, சீனியர் டிடிஎம் விமல் சார் அவர்களே, சீனியர் டிடிஎம் செந்தில் சார் அவர்களே, சீனியர் ஏஓ நடராஜன் சார் அவர்களே, என்னுடன் பணிபுரியும் அனைத்து நண்பர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற ஏடிஎம் சார் அவர்களே, எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு பெருந்திரளாக ஓய்வு பெற்ற நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய பணிவான வேண்டுகோள். அந்த அளவுக்கு ராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய பணியில் ஈடுபாடோடு அவர்களோடு பழகி ஒன்றரை கலந்து எல்லா விஷயத்திலுமே பங்கெடுத்து செய்ததுதான் முதல் காரணம். ஒரு நல்ல அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர், மனிதாபிமானம் அதிகமாக உள்ளவர், தன்னுடைய வேலையில் எந்தவித குறைபாடும் வராமல், எந்த குறையும் யாரும் சொல்லாமல் அதை செவனே செய்ய முடிக்கக்கூடிய ஒரு திறமையானவர். ஒரு மல்டி டாஸ்கிங் பர்சனாலிட்டி என்று கண்டிப்பாக அவரை சொல்லலாம். ஒரே நேரத்தில் பல வேலைகளை பார்க்கக்கூடியவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் 2 செல்ஃபோன் வச்சுருப்பார். இதில் ஒரு கால் வரும், இதில் ஒரு கால் வரும், இதை அட்டன் பண்ணுவார், இதை அட்டன் பண்ணுவார். இப்படி தன்னுடைய ஆஃபீஸ் வேலையும் பார்ப்பார். எல்லா விதத்துலேயும் ஒரு திறமையாக செய்யக்கூடியவர். கொரோனா பீரியடில் வந்து ரெகுலராக நாங்கள்லாம் வேலைக்கு வர முடியல. ஆனால் அவர் ரெகுலராக வேலைக்கு வந்தார். அதுக்காக ஒரு நிச்சயமாக பாராட்டணும். அந்த ஒரு கொரோனா பீரியடில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஒரு சிக்னலில் அவர் நிற்கிறாரு. மதியம் 1 மணி இருக்கும். லேடி போலீஸு, உமன் ஜென்ஸ் எல்லாம் ஒரு 6-7 பேர் நிற்கிறாங்க. இவர் வண்டியை நிறுத்திட்டு தன் இப்போ டிக்கியில் வச்சுருந்த பிஸ்கெட் பாக்கெட்டில், வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் அவருக்கு கொண்டு கொடுத்த உடனே அவங்க வந்து இவரை அப்படி ப்ரைஸ் பண்ணி பேசுகிறாங்க. ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படி தன்னால் இயன்ற அந்த நேரத்துக்கு தேவைப்படுகிற விஷயங்களை சரியான நேரத்தில் அந்த அந்த மைண்டில் நமக்கு இருக்குது கொடுக்கலான்ற அந்த எண்ணம் வந்தது பார்த்தீங்களா? அந்த எண்ணமே ஒரு மனிதனுக்கு சிறந்த பண்பை வெளிப்படுத்துகிறது. அது அவருடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூடு என்று சொல்லுகிறார். அந்த ஆட்டிடியூடை வெளிப்படையாக வெளிக்கொண்டு வருகிறது. அதை அவர் மற்றவங்களோட பழகும் போதும் சரி, எல்லா விஷயத்தையும் அவர் பேசும்போது கூட நிறைய விஷயங்களை வந்து வந்து பாசிட்டிவாக தான் இருப்பார். நெகட்டிவான பேச்சு அவர்கிட்ட கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதனால் அவருடைய செயல்கள் எல்லாமே ஒரு நன்மையிலேயே முடியுது. அதுக்கு அடுத்தது அந்த ஒரு ஒரு பணியுமே வந்து நிதானமாக தன்னுடைய சீனியர்களை கலந்து ஆலோசித்து, அதிகாரிகளுடைய ஆலோசனை கேட்டு அதன்படி ஒரு ஒரு காரியமும் அவர் செய்கிறதுனால தன் வாழ்க்கையில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படி தான் நம்ம சொல்லணும். கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமாக பணிகளை செய்யக்கூடிய ஒரு சிறந்த மனிதர்.
மற்றபடி வந்து அவரால் இன்றைக்கி பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மறைமுகமாக வெளியவே தெரியலை, எனக்கு அப்பப்போ கொஞ்சம் லேசாக தெரிஞ்சது. அப்படி இன்றைக்கி ஒன்றுமே இல்லைன்னு சென்னைக்கு வந்தவங்களெல்லாம் இன்றைக்கி வந்து அவர் இன்றைக்கி பேரும் புகழும் வாங்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய செயல்பாட்டினால் மறைமுகமாக அவர்கள் எல்லா விதமான உதவிகளும் செஞ்சு கொடுத்து இன்றைக்கி பல குடும்பங்கள் அவரால் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நிச்சயமாக நம்ம அவரை பாராட்டி ஆகணும். இந்த சமுதாய நோக்கத்தோடு சமுதாய பொறுப்போடு நிறைய விஷயங்கள் அவர் செஞ்சுருக்காரு. இன்றைக்கி நான் நேரத்தின் காரணம் கருதி அதெல்லாம் நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண முடியல. ராமகிருஷ்ணன் நானார் அவர்களும் அவருடைய ரெண்டாவது அவருடைய ஹெல்த்து, அந்த உயரத்துக்கு அந்த சுறுசுறுப்பாக ஓடி வர்றது, மேலே ஏறுறது வர்றது எல்லாமே வந்து அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு காரணம் அவர் மிஸ்ஸஸ் ராமகிருஷ்ணன். அவங்க வந்து அவர்களை அந்த அளவுக்கு பத்திரமா பாதுகாத்து உணவு செஞ்சு வீட்டிலேருந்து தான் சாப்பாடு கொண்டு வருவார். அது காலையாகட்டும் மாலையாகட்டும் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வருவார். மதியம் சாப்பாடு, நைட்டுக்கு சாப்பாடு வீட்டுக்கு போயிடுவார். செகண்ட் ஷிஃப்ட் முடித்த உடனே மதியம் வெளியே எங்கேயும் சாப்பிடல. மற்றபடி அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை அவங்க பிடிக்கும். அவங்களையும் நம்ம கண்டிப்பாக வாழ்த்தணும். அவர் குடும்பத்தார் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. மகன், மகள், மருமகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் எல்லா எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள். ராமகிருஷ்ணன் அவர்களும் அவர் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக எல்லா விதமான நன்மைகள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், நோயில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாக வேண்டி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கிருபாண்ணா. நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. ஏன்னா ராமகிருஷ்ணன்றாவே எங்களுக்கெல்லாம் வாழ்வழித்த ராமகிருஷ்ணன். முந்தா நாள் சொன்னது கூட ஒப்பிட்டவரை உள்ளரோன் மனைன்னு சொல்லியிருந்தோம். அந்த ராமகிருஷ்ணனும் இருக்கார், இந்த ராமகிருஷ்ணனும் நிறைய பேர் கொடுத்துருக்காருன்னும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு சின்ன கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு ராமகிருஷ்ணனுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ராமகிருஷ்ணன் பேர் இல்லையா?